வணக்கம் யூடியூப் நண்பர்களே, எனது Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். தொண்ணூறு களில் பிறந்த அனைவரும் கடல் குதிரை என்றவுடன் கடலில் குதிரை எப்படி வாழும், குதிரை எப்படி ஓடும் என்று எல்லாம் யோசித்தது உண்டு. கடல் குதிரையை பார்த்த பிறகு குதிரையின் முடி அளவு கூட இல்லை, இது கடல் குதிரையா என்று ஆச்சரியத்தில் உறைந்ததும் உண்டு. இப்படி ஆச்சரியமூட்டும் கடல் குதிரையின் சிறப்புகள் மற்றும் தகவல்களை அறிந்து கொள்வது அவசியமாகும். கடத்தல் மற்றும் கடல் சீதோசன நிலை காரணமாக அழிந்து வரும் நிலையில் உள்ள இந்த அரிய வகை உயிரினத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த யூடியூப் காணொளியை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். கடல் குதிரையின் அசாதாரண வடிவத்தினை கண்டு உங்களை நீங்கள் முட்டாளாக்க விடாதீர்கள். கடல் குதிரைகள் உண்மையில் மீன்கள். கடல் குதிரை பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களுடன் மிகவும் நெருங்கிய தொடர்புடைய. ஒருவேளை அவற்றின் நீண்ட மூக்கில் பைப்ஃபிஷ்கள் டிராகன்களுடன் ஒற்றுமையை காணலாம். மற்ற மீன்களைப் போலல்லாமல் கடல் குதிரைகள் நிமிர்ந்து நீந்துகின்றன. குதிரை போன்ற தலை பாம்பு போன்ற வால் மற்றும் நீல நிறத்தில் காணப்படும் எலும்பு வளையங்களை கொண்டவை. அவை கடற்பாசி மற்றும் பவளப்பாறைகள் போன்ற சுற்றுச்சூழல்களில் வாழ்கின்றன. கடற்குதிரைகள், பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், கடல்வாழ் உயிரினங்களில் இந்த உயிரினங்கள் மட்டுமே ஆண்கள் குழந்தைகளை பெற்றெடுக்கிறது. அது எந்த முறையில் குழந்தையை பெற்றெடுக்கிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்கள். கடல் குதிரைகள் மிகவும் தனித்துவமான மற்றும் அழகான மீன்களில் ஒன்றாகும். அவை அற்புதமான உடல் அம்சங்களை கொண்டுள்ளன. சிறியதாக இருந்தாலும் அவை நட்பு, புத்திசாலி மற்றும் அக்கறையுள்ளவை. கடல் விலங்கு இராச்சியத்தின் விருப்பமான மீன்களில் கடல் குதிரைகளும் ஒன்றாகும். கடல் குதிரை பற்றிய உண்மைகளை அவற்றின் பெயரின் பின்னணியுடன் தொடங்குவோம். கடல் குதிரைகள் அவற்றின் அறிவியல் பெயர் தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று என்று முத்திரை குத்துவதன் மூலம் சற்று கடினமான தொடக்கத்தை கொண்டிருந்தன. கடல் குதிரையின் அறிவியல் பெயர் ஹிப்போகாம்பஸ் மற்றும் கிரேக்க வார்த்தைகளான ஹிப்போஸ் என்பது குதிரை மற்றும் காம்போஸ் என்பது கடல் அசுரன் என்றும் அறியப்படுகிறது. பயங்கரமான பெயர் இருந்தபோதிலும் கடல் குதிரைகள் நீண்ட காலமாக போற்றப்பட்டு பல நாட்டுப்புற கதைகளில் இடம்பெற்றுள்ளன. கிரேக்க புராணங்களில் கடல் குதிரைகள் போசிடனின் தேரை இழுப்பவை மற்றும் பாதுகாப்பையும் கடல் சக்தியையும் உள்ளடக்குகின்றன. பண்டைய ஐரோப்பிய மற்றும் பிலிப்பைன்ஸ் புராணங்கள் கடல் குதிரைகளை மாலுமிகளின் பாதுகாவலர்களாக கருதின. அவை கரடுமுரடான நீரில் பாதுகாப்பாக வழிநடத்தி தீய சக்திகளை விரட்டின. சீன கலாச்சாரத்தில் கடல் குதிரைகள் நல்ல அதிர்ஷ்டத்தை தருகின்றன, குறிப்பாக கடல் பயணிகளுக்கு. கடல் குதிரைகள் இனத்தை பொறுத்து வெள்ளை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, இளஞ்சிவப்பு, சாம்பல் பழுப்பு மற்றும் கருப்பு நிற நிறங்கள் உட்பட அற்புதமான பல்வேறு வண்ணங்களில் வாழ்கின்றன. அவை சிறிய பதினான்கு மில்லிமீட்டர் சடோமியின் குள்ள கடல் குதிரை முதல் முப்பத்தைந்து சென்டிமீட்டர் வரை வளரும் பெரிய வயிற்று கடல் குதிரை வரை அளவிலும் வேறுபடுகின்றன. சில சிறிய இனங்களின் வயது வந்தவை எடுத்துக்காட்டாக இந்தோனேசியாவிலிருந்து வனுவாட்டு வரையிலான வெப்பமண்டல மேற்கு பசிபிக் பகுதியில் காணப்படும் டெனிசின் குள்ள கடல் குதிரை மற்றும் வங்காள விரிகுடாவிலிருந்து பவளக்கடல் வரை வெப்பமண்டல இந்திய மற்றும் பசிபிக் பெருங்கடல்களில் காணப்படும் சடோமியின் குள்ள கடல் குதிரை இரண்டு சென்டிமீட்டருக்கும் குறைவான நீளம் கொண்டது. மிகப்பெரிய இனம் தெற்கு ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்தின் நீர்நிலைகளில் வசிக்கும் பெரிய வயிற்று கடல் குதிரை முப்பத்தைந்து சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியது. கடல் குதிரைகள் உலகம் முழுவதும் காணப்படுகின்றன. நூற்று முப்பது நாடுகளின் கிட்டத்தட்ட அனைத்து ஆழமற்ற மிதமான மற்றும் வெப்பமண்டல நீர்நிலைகளிலும் கடல் பல்லுயிர் பெருக்க பகுதிகளில் ஆறு கண்டங்களிலும் உலக பெருங்கடலின் பல பகுதிகளிலும் அதிக எண்ணிக்கையிலான இனங்கள் காணப்படுகின்றன. உலகளவில் அறியப்பட்ட சுமார் முன்னூறு வகையான பைப்ஃபிஷ்கள், கடல் டிராகன்கள் மற்றும் கடல் குதிரைகளும் உள்ளன. அவை சிம்க்னாதிடே குடும்பத்தைச் சேர்ந்தவை. பைப்ஃபிஷ்கள் சுமார் இருநூறு இனங்கள் உள்ளன. பெரும்பாலான பைப்ஃபிஷ்கள் கடல் சார்ந்தவை, ஆனால் சில நன்னீர் மீன்களும் காணப்படுகின்றன. கடல் டிராகனின் மூன்று இனங்கள் ஆஸ்திரேலியாவின் கடற்கரையில் பிரத்யேகமாக காணப்படுகின்றன. ஹிப்போகாம்பஸ் கடல் குதிரைகள் இனத்தில் சுமார் ஐம்பத்து நான்கு இனங்கள் காணப்படுகின்றன. மேலும் அதே அளவு துணை இனங்களும் இருக்கலாம். ஒரே இனத்தைச் சேர்ந்த உயிரினங்கள் தோற்றத்தில் பெரிதும் வேறுபடுவதால் கடல் குதிரைகளை அடையாளம் காண்பது விஞ்ஞானிகளுக்கு பெரும்பாலும் கடினமாக உள்ளது. புதிய இனங்கள் தொடர்ந்து கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. கடல் குதிரைகள் தண்ணீரில் வாழ்கின்றன மற்றும் செவுள்கள் வழியாக சுவாசிக்கின்றன. இருப்பினும் அவற்றுக்கு வால் துடுப்புகள் இல்லை மற்றும் நீண்ட பாம்பு போன்ற வால் உள்ளது. கடல் குதிரைக்கு ஒரு கழுத்து மற்றும் கீழ்நோக்கி சுட்டிக்காட்டும் ஒரு மூக்கு உள்ளது. கடல் குதிரைகள் மைசிஸ் இறால் போன்ற சிறிய ஓட்டுமீன்களை உண்கின்றன. ஒரு வயது வந்த கடல் குதிரை ஒரு நாளைக்கு முப்பது முதல் ஐம்பது வரை முறை சாப்பிடுகிறது. கடல் குதிரை ஒரு நாளைக்கு மூவாயிரம் துண்டுகள் உணவை திகைப்பூட்டும் வகையில் சாப்பிடுகின்றன. கடல் குதிரைகள் சிறந்த கண்பார்வை கொண்டவை. மேலும் அவற்றின் கண்கள் தலையின் இருபுறமும் சுயாதீனமாக வேலை செய்யும் திறன் கொண்டவை. இதன் உண்மை அவை ஒரே நேரத்தில் முன்னும் பின்னும் பார்க்க முடியும் என்பதுதான். சிறந்த கண் பார்வையால் உணவை வேட்டையாடுவதால் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடல் குதிரைகள் வாழ்நாள் முழுவதும் ஜோடி சேரும் என்று எப்போதும் கருதப்பட்டது. ஆனால் புதிய ஆராய்ச்சி உண்மைகள் ஜோடி பிணைப்பு ஒரு சில மாதங்கள் அல்லது ஒரு பருவத்திற்கு மட்டுமே என்று காட்டுகிறது.
கடல் குதிரைகள் விரிவான காதல் காட்சியுடன் தங்கள் ஜோடி பிணைப்பை வலுப்படுத்துகின்றன. ஆண் பெண்ணை சுற்றி வட்டமிடுகிறது, மேலும் ஜோடி பெரும்பாலும் ஒரு பொருளை சுற்றி சுழல்கிறது. இந்த காட்சி பல மணி நேரம் வரை நீடிக்கும். ஆண்களும் பெண்களும் தங்கள் காதல் காட்சியின் போது நிறத்தை மாற்றுகிறார்கள். மற்ற மீன்களைப் போலல்லாமல் கடல் குதிரைகள் வெளிப்புற எலும்புக்கூடுகளை கொண்டுள்ளன. அவற்றின் உடல்கள் கடினமான வெளிப்புற எலும்பு தகடுகளால் ஆனவை. அவை சதைப்பற்றுள்ள உறையுடன் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளன. அவற்றுக்கு செதில்கள் இல்லை. கடல் குதிரை, பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களின் ஆண் மட்டுமே உண்மையான கர்ப்பத்தை கருத்தரிக்கும். பெண்கள் தங்களின் முட்டைகளை ஆண்களின் வால் பகுதியில் உள்ள இனப்பெருக்க பைகளில் விட்டுவிடும். அதை ஆண் தன் பையில் சுயமாக கருத்தரித்துக் கொள்கிறது. முட்டைகளின் எண்ணிக்கை சிறிய இனங்களுக்கு இருநூறு முதல் பெரிய இனங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு வரை மாறுபடும். முட்டைகளை ஆண் கடற்குதிரைகள், பைஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களின் ஆண் கங்காரு போல நன்கு பேணி ஆறு வாரங்கள் பாதுகாத்து குஞ்சுகளாக பொரிக்கின்றன. ஆண் கடல் குதிரையின் வாலின் கீழே பை போன்ற அமைப்பு இருக்கும். ஆண் கடல் குதிரைகளின் இந்த பையில்தான் பெண் கடற்குதிரைகள் முட்டையிடுகின்றன. ஆக்சிஜன் முதல் உணவு வரை தேவையான அனைத்தையும் பையில் பெறுகின்றன. கர்ப்ப காலம் பதினான்கு நாட்கள் முதல் நான்கு வாரங்கள் வரை மாறுபடும். பிரசவம் என்பது பன்னிரண்டு மணி நேரம் வரை நீடிக்கும் சுருக்கங்களுடன் நீண்ட செயல்முறையாக இருக்கலாம். முட்டைகள் பொரிவதும் வெளிவரும் குஞ்சுகள் சிறிது காலம் வளர்வதும் இந்த பையில்தான். முட்டைகள் பொரிந்து குஞ்சுகள் வெளிவரும் நேரத்தில் அப்பா கடற்குதிரைக்கு பிரசவ வலி வரும். அப்போது அது நீருக்கடியில் உள்ள புதர்களுக்கிடையே கிடந்து மிகவும் சிரமப்படும். உடலை முன்னும் பின்னுமாக அசைக்கும். இப்படி வளையும் போது பையின் தசைகள் விரிவடையும். ஒவ்வொரு முறை வளையும் போதும் ஒவ்வொரு குஞ்சு வெளிவரும். குஞ்சுகளின் எண்ணிக்கையும் நூற்று ஐம்பது முதல் ஆயிரத்தி எழுநூறு வரை இருக்கும். பிறக்கும் குஞ்சுகளின் நீளம் ஏறத்தாழ ஒரு சென்டிமீட்டர் இருந்தாலும் பெற்றோரின் பாதுகாப்பு அதிகமாகவே இருக்கும். கடல் குதிரை குஞ்சுகள் குஞ்சுகள் என்றுதான் அழைக்கப்படுகின்றன. அவை தங்கள் வாழ்க்கையின் முதல் இரண்டு முதல் மூன்று வாரங்களை கடலின் பிளாங்டன் அடுக்கில் மிதந்து செல்கின்றன. ஆயிரத்தில் ஒன்றுக்கும் குறைவானவை முதிர்ச்சியடையும் அளவுக்கு உயிர் வாழும். கடல் குதிரைகள் பெரும்பாலும் ஆழம் குறைந்த கடல் பகுதிகளான கடற்புட்கள், பவளப்பாறைகள் நிரம்பிய இடங்களில் வாழ்கின்றன. கடல் குதிரைகள் தங்களின் வாலை புல்களில் கட்டிக்கொண்டு நிற்க முடியும். இதன் உடல் கடினமான எலும்பு போன்ற பொருள்களினால் ஆன போதிலும் நண்டு, பெங்குவின் முதலியன இவற்றை வேட்டையாடி உண்கின்றன.
கடல் குதிரைகளுக்கு முன்கூட்டிய வால் உள்ளது. இது விலாங்கு புல் மற்றும் பிற தாவரங்களை பற்றிக் கொள்ள அனுமதிக்கிறது மற்றும் வலுவான நீரோட்டங்கள் மற்றும் அலைகளால் அவை அடித்துச் செல்லப்படுவதை தடுக்கிறது. கடல் குதிரைகள் மிக விரைவாக நிறத்தை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவை. கடல் குதிரைகள் உருமறைப்பு செய்ய முடியும், அதாவது அவை தங்கள் சுற்றுப்புறங்களில் தங்களை மறைத்துக் கொள்ளலாம் அல்லது மாறுவேடமிடலாம். எனவே அவை கண்ணுக்கு தெரியாது. மேலும் அவை எந்த சூழலுடனும் பொருந்தக்கூடியவை. மிதக்கும் குப்பைகளுடன் பொருந்த அவை பிரகாசமான சிவப்பு நிறமாக மாறும் என்று அறியப்படுகிறது. கடல் குதிரைகள் எவ்வளவு வேகமாக நீந்துகின்றன என்று தெரிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். கடல் குதிரைகள் அதிகபட்சமாக மணிக்கு ஐந்து அடி அல்லது ஒன்று புள்ளி ஐந்து மீட்டர் வேகத்தில் நீந்தலாம். கடல் குதிரைகள் நீச்சல் திறமையில் மோசமானவை. அவை தங்கள் முதுகு துடுப்பை வினாடிக்கு முப்பது முதல் எழுபது முறை துடிக்கின்றன. தலையின் இருபுறமும் உள்ள பெக்டோரல் துடுப்புகள் நிலைத்தன்மை மற்றும் திசை மாற்றத்திற்கு உதவுகின்றன. கடல் குதிரைகள் ஆழமற்ற, குறிப்பாக புல்படுக்கைகளில் வாழ்கின்றன. குளிர்காலத்தில் அவை கடுமையான வானிலையிலிருந்து தப்பிக்க ஆழமான நீரில் செல்கின்றன. பைப்ஃபிஷ்கள் என்பது சிறிய மீன்களின் துணை குடும்பமாகும். இவை கடல் குதிரைகளுடன் சேர்ந்து சிங்க்னாதிடே குடும்பத்தை உருவாக்குகின்றன. குடும்பத்தில் கடல் குதிரைகளுடன் இணைந்த ஐம்பத்தொன்று வகை நீளமான மீன்களில் சுமார் இருநூறு இனங்களில் ஏதேனும் ஒன்று Pipefish. Pipefish நேரான உடல் கொண்ட கடல் குதிரைகளைப் போல சிறிய வாய்களுடன் இருக்கும். இந்த பெயர் மூக்கின் விசித்திரமான வடிவத்திலிருந்து பெறப்பட்டது. இது ஒரு நீண்ட குழாய் போன்றது. இது மேல் நோக்கி திறக்கும் மற்றும் பற்கள் இல்லாத குறுகிய மற்றும் சிறிய வாயில் முடிகிறது. உடலும் வாலும் நீளமாகவும் மெல்லியதாகவும் பாம்பு போன்றதாகவும் இருக்கும். அவை ஒவ்வொன்றும் கவச முலாம் பூசப்பட்ட மிகவும் மாற்றியமைக்கப்பட்ட எலும்புக்கூட்டை கொண்டுள்ளன. திறந்த நீரில் பல மிகவும் பலவீனமான நீச்சல் வீரர்கள் முதுகு துடுப்பின் விரைவான அசைவுகள் மூலம் மெதுவாக நகரும். சில வகையான பைப்ஃபிஷ்கள் கடல் குதிரைகளைப் போலவே வால்களை கொண்டுள்ளன. பெரும்பாலான பைப்ஃபிஷ்கள் ஒருவான காடால் துடுப்பை கொண்டுள்ளன. அவை இயக்கத்திற்கு பயன்படுத்தப்படலாம். பாறைகள் அல்லது கடல் பூங்கா பகுதிகளில் வாழ்கின்றன. அடுத்தபடியாக கடல் டிராகன்கள். இவை குடும்பம் சிங்னாதிடே வரிசை வகைப்படுத்தப்பட்ட சிறிய மெதுவாக நகரும் மூன்று எலும்பு மீன்களின் இனங்களில் ஒன்று. கடல் குதிரைகளைப் போலவே கடல் டிராகன்களும் பக்கவாட்டில் தட்டையான உடல்களை கொண்டுள்ளன. ஆனால் அவை பல வழிகளில் கடல் குதிரைகளிலிருந்து வேறுபடுகின்றன. கடல் டிராகன்கள் ஒரு சில வகை கடல் குதிரைகளைத் தவிர மற்ற அனைத்தையும் விட சராசரியாக பெரியவை. ரூபி, இலை மற்றும் களை கடல் டிராகன்கள் முறையே இருபத்தைந்து புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர், முப்பத்தைந்து சென்டிமீட்டர் மற்றும் நாற்பத்தாறு சென்டிமீட்டர் வரை நீளமாக வளரும்.
களை மற்றும் இலை கடல் டிராகன்களும் நிரந்தர இலை போன்ற பிற்சேர்க்கைகளை கொண்டுள்ளன. இலை கடல் டிராகன்களில் மிகவும் விரிவானவை. அவை உடலிலிருந்து நீட்டிக்கப்படும் டஜன் கணக்கான அமைப்புகளை கொண்டிருக்கலாம். ரூபி கடல் டிராகன்களுக்கு அத்தகைய பிற்சேர்க்கைகள் இல்லை. அவை அவற்றின் சிவப்பு நிறத்தை நம்பியுள்ளன. இது அவர்கள் வாழும் ஆழமான இருண்ட நீரில் ஒளிந்து கொள்ள உதவுகிறது. களை கடல் டிராகன்கள் சிவப்பு, பழுப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் ஊதா ஆகியவற்றின் கலவையாகும். மேலும் ரூபி கடல் டிராகன்கள் சிவப்பு நிறத்தில் உள்ளன. அதே சமயம் இலை கடல் டிராகன்கள் முதன்மையாக பழுப்பு, மஞ்சள் மற்றும் பச்சை நிறத்தில் உள்ளன. பெரும்பாலான மற்ற மீன்கள் கடல் குதிரையை கண்டுகொள்வதில்லை. கடல் குதிரைக்கு கடலில் உள்ள விரோதிகளை காட்டிலும் நிலத்தில் உள்ள விரோதியான பேராசை மனிதன்தான் மிகுந்த தொல்லை கொடுக்கிறான். உலகளவில் கடல் குதிரை, பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்கள் பெருமளவில் சட்டவிரோத உலகளாவிய வர்த்தகத்தால் சிக்கலில் உள்ளன. அனைத்து கடல் குதிரை இனங்களும் சைட்ஸின் இணைப்பு இரண்டில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இதன்படி இந்த இனங்களில் எந்தவொரு சர்வதேச வர்த்தகமும் சட்டப்பூர்வமாக இருக்க வேண்டும் மற்றும் கடல்களில் உள்ள கடல் குதிரைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. ஆனால் இன்று வரை உலகளவில் கடல் குதிரை, பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்கள் மூன்று முக்கிய காரணங்களுக்காக அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன. ஒன்று. பாரம்பரிய சீன மருத்துவ வர்த்தகம் ஆண்டுக்கு நூற்று ஐம்பது மில்லியன் கடல் குதிரைகளை கடல்களிலிருந்து எடுத்துச் செல்கிறது. மேலும் இவை அனைத்து வகையான மருத்துவத்திற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டு. கியூரியோ வர்த்தகம் கடல்களிலிருந்து சுமார் ஒரு மில்லியன் கடல் குதிரைகளை எடுத்துச் செல்கிறது. கடல் குதிரைகளை வேண்டுமென்றே கடலிலிருந்து பிடிக்கப்பட்டு கொதிக்கும் வெயிலில் இறக்கிவிடப்படுகின்றன. பின்னர் அவை நினைவுப் பொருட்களாக விற்கப்படுகின்றன. இது ஒரு காலத்தில் அழகான உயிரினங்களின் சோகமான மற்றும் துக்ககரமான நினைவூட்டலாகும். மூன்று. செல்லப்பிராணி வர்த்தகம் சுமார் ஒரு மில்லியன் கடல் குதிரைகளை கடல்களிலிருந்து எடுத்துச் செல்கிறது. மேலும் ஆயிரம்க்கும் குறைவானவை ஆறு வாரங்களுக்கு மேல் உயிர் வாழ்கின்றன என்று கருதப்படுகிறது. பாரம்பரிய மருந்துகள் மற்றும் வீட்டு மீன்வளங்களில் பயன்படுத்துவதற்காக மனிதர்களால் சட்டவிரோதமாக கைப்பற்றப்படுவது கடல் குதிரைகளின் மக்கள் தொகைக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்றாகும். கடல் குதிரை, பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களின் வாழ்விடங்கள் அழிந்து போவது, அவை வாழும் கடற்பாசி மற்றும் பவளப்பாறைகள் போன்ற இடங்களில் மாசுபாடு மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற காரணங்களால் ஏற்படும் அழிவு ஆகியவை கடல் குதிரைகளின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளன. கடல் குதிரை, பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களை பாதுகாப்பதற்கான தீர்வாக சட்டவிரோத மீன்பிடி மற்றும் வாழ்விட இழப்பு போன்ற அச்சுறுத்தல்களை கட்டுப்படுத்தவும், மீன்வளத்துறையில் கடல் குதிரைகளை பாதுகாக்கவும் கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்விடங்களை பாதுகாக்கவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அவற்றின் தனித்துவமான தோற்றம் முதல் அவற்றின் குறிப்பிடத்தக்க நடத்தைகள் வரை கடல் குதிரைகள் அவற்றை பார்க்கும் அனைவரின் கற்பனையையும் தொடர்ந்து கவர்ந்து வருகின்றன. அவற்றின் நுட்பமான இயல்பு மற்றும் பாதுகாப்பு சவால்கள் இருந்தபோதிலும், இந்த அசாதாரண உயிரினங்கள் கடல் உயிரினங்களின் பன்முகத்தன்மை மற்றும் அதிசயத்தின் அற்புதமான நினைவூட்டலாக செயல்படுகின்றன. இப்படி வியக்க வைக்கும் வாழ்க்கை முறையை கொண்ட கடல் குதிரை பைப்ஃபிஷ்கள் மற்றும் கடல் டிராகன்களை இன்று அதிகம் வேட்டையாடப்படும் விலங்குகள் பட்டியலில் உள்ளது. ஆண்மை குறைவுக்கு மருந்து தயாரிக்கவும் சில மருத்துவ முறைகளில் பயன்படுத்துவதற்கும் இவை வேட்டையாடப்படுவதாக கூறப்படுகிறது. இதை தவிர பவளப்பாறைகளில் அதிகம் வாழும் இந்த உயிரினம் பவளப்பாறைகள் அழிந்து வருவதாலும் இவை பாதுகாக்க வேண்டிய உயிரின பட்டியலில் இதுவும் ஒன்றாகும். இன்றைய நிலவரப்படி I U C N சிவப்பு பட்டியலின்படி இந்தியாவில் இருந்து அறியப்பட்ட சுமார் ஐம்பது கடல் மீன்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளான வகையைச் சேர்ந்தவை. மேலும் சுமார் நாற்பத்தைந்து இனங்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி ஏற்கனவே பாதிப்புக்குள்ளான நிலையில் உள்ளன. இருப்பினும் கடல் குதிரைகள், பைப்ஃபிஷ்கள், கடல் டிராகன் மற்றும் கடல் குதிரைகள் சிம்ப்னாதிடே குடும்பத்தைச் சேர்ந்தவை மட்டுமே இந்திய அரசின் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு இன் அட்டவணை ஒன்றில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இயற்கை மற்றும் இயற்கை வளங்களின் பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியம் I U C N களை பிடித்த கடல் டிராகன் மற்றும் இலை கொண்ட கடல் டிராகன் ஆகியவற்றை மிக குறைந்த கவலைக்குரிய இனங்களாக வகைப்படுத்துகிறது. ரூபி கடல் டிராகனை இன்னும் I U C N மதிப்பிடவில்லை. இது இந்த இனங்களை தரவு குறைபாடுள்ளவை என வகைப்படுத்தியுள்ளது. களை பிடித்த மற்றும் இலை கொண்ட கடல் டிராகன்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தாலும் ஆஸ்திரேலியாவின் தெற்கு கடற்கரையில் அருகிலுள்ள நகரங்களிலிருந்து கடலில் கழிவுநீர் வெளியேற்றப்படுவதால் ஏற்படும் அவற்றின் பாறை வாழ்விடத்தின் இழப்பு மற்றும் சீரழிவால் இரண்டு இனங்களும் அச்சுறுத்தப்படுகின்றன. மேலும் கடல் அர்ச்சின்கள் போன்ற ஆக்கிரமிப்பு இனங்களால் களை பிடித்த கடல் டிராகன்கள் சில பகுதிகளில் பாதிக்கப்படுகின்றன. அவை உருமறைப்பு மற்றும் தங்கள் இரைக்கான உணவு ஆதாரங்களை நம்பியிருக்கும் கெல்ப் மற்றும் ரீஃப் பாசிகளின் மிகுதியை அச்சுறுத்துகின்றன. வனவிலங்கு மேலாளர்கள் இலை கொண்ட கடல் டிராகன்கள் சில நேரங்களில் பைகேச்சாக பிடிக்கப்படுவதையும் அவை ஆர்வமுள்ள டைவர்ஸால் அடிக்கடி அச்சுறுத்தப்படுவதையும் கவனித்துள்ளனர். ஆனால் எந்த நடவடிக்கையும் இலை கொண்ட கடல் டிராகன் எண்ணிக்கையின் நம்பகத்தன்மையை அச்சுறுத்துவதாக தெரியவில்லை. குதிரையின் மர்மமான பயணம் ஒரு சிறப்பு கதை உங்களுக்காக. பெருங்கடல் ஒன்றின் அமைதியான நீரில் சிறிய கடல் குதிரை ஒன்று நீச்சல் பயிற்சி செய்து கொண்டிருந்தது. அதன் பெயர் மணிவிழி. பிற விலங்குகளைப் போல சுதந்திரமாகச் சென்று வர முடியாததால் அது கடற்கொடியின் கிளைகளை பற்றி கொண்டு மெதுவாக நகர்ந்தது. ஒரு நாள் மணிவிழி தனது உறவினர் பூங்கொடி அதாவது பைப் மீன் மற்றும் மறுமுனை தோழி காய்மொழி அதாவது சீ டிராகன் ஆகியோரை சந்திக்க விரும்பியது.
ஆனால் அது வாழும் பகுதியிலிருந்து அங்கு செல்ல கடலில் பல ஆபத்துக்கள் இருந்தன. பெரிய மீன்கள், நீரழிவு மாசு மற்றும் மனிதர்களின் வலைகள். கீ கி கி. அந்த பயணத்தில் மணிவிழி பல புதுமையான விஷயங்களை கற்றுக்கொண்டது. நாம் எவ்வளவு சிறியவையாக இருந்தாலும் இயற்கையின் ஒரு முக்கியமான பகுதி என்று அது உணர்ந்தது. காய்மணியின் மாயை திறனும் பூங்கொடியின் ஒளியற்ற உடலும் கடலில் மணிவிழியை பாதுகாக்க உதவியது. பயணத்தின் முடிவில் மணிவிழி அதன் நண்பர்களுடன் சேர்ந்து கடலின் அழகு மனிதனால் அழியக்கூடாது என்று உறுதி பூண்டது. அது மனிதர்களுக்கு கடலுக்கு மாசு நீக்கி பசுமையான சூழலை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்த முடிவெடுத்தது. இக்கதை கடல் உயிரினங்கள் எவ்வளவு அரியவையும் பாதுகாக்க வேண்டியவையும் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் இயற்கையை பாதுகாக்க நாம் செய்யும் சிறிய செயல்களே கடல் உயிர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்றன. இன்று நாம் கடல் குதிரை பற்றிய பல தகவல்களை அறிந்தோம். இது இயற்கையின் ஒரு வியப்பான படைப்பு. இதன் தனித்துவங்கள், தற்காப்பு முறை, உணவு பழக்கம் அனைத்தும் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. நண்பர்களே, நீங்கள் கடல் குதிரை பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் கிரேடில் டு கிரிமேஷன் யூடியூப்பை தொடர மறக்காதீர்கள். விரைவில் இன்னும் பல புதுமையான உயிரினத்துடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.